குலதெய்வம்ங்கிறது இன்னைக்குள்ள அக்ஷய லக்னத்திற்கு எப்படி பார்க்குறோன்னா, முதல்ல நீங்க பிறந்த போது உங்களுடைய குலதெய்வத்தின் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். சில கிரகங்கள் வந்து குலதெய்வமே தெரியாத குடும்பங்கள் அப்படிங்கிறது சொல்லுவோம். குலதெய்வம் மறைந்தது அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது உதாரணமாக மூல நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தது. மூல நட்சத்திரம் முதல் பாதம் AkshayaLagnam Dhanusu லக்னமாக இருந்தது. கேது பகவான் 12ல இருந்தாரு அப்படின்னா ஜாதகர் வந்து ஊரை விட்டு வெளியில வந்தவங்க, குலதெய்வத்தை வந்து ஊர்லேயே விட்டுட்டு வந்தவங்க, குலதெய்வ அமைப்புங்கிறது இவங்களுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறதே அவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்களும் வந்து ஆமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்றைய லக்னத்திற்கு குலதெய்வத்தோட அமைப்பு எப்படி இருக்குது? சிலர் வந்து இந்த தாத்தா பாட்டி என்ன சுவாமி கும்பிட்டாங்களோ அவங்கள தான் கும்பிடுவாங்க. அப்ப பிறந்த போது குலதெய்வத்தின் அமைப்புங்கிறத காமிக்கும். இன்னைக்கு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி உங்க குடும்பத்துல இன்றைக்கு ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். அந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிடுறோம். அந்த இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அது குலதெய்வமாக எங்களுக்கு காட்சி கொடுக்கும், பலன் கொடுக்கும். சிலர் மொட்டை போடுறது, காது குத்துறது, திருமணமான உடனே குலதெய்வத்திட்ட போய் பத்திரிக்கை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் வழக்கம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த ஊர்ல வந்து என்ன சுவாமி கும்பிடுறாங்களோ அதே சாமி அவங்க ஏத்துப்பாங்க.